அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய போராட்டங்கள் வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். பல மர்மங்கள் உடைக்கப்படும், பல மர்மங்கள் தெரியப்படும், பல மர்மங்கள் உடையப்படும். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இது எல்லாமே சாத்தியமாகும். உடையப்படும் உண்மைகள் நம்பிக்கையால் மட்டுமே உடையப்படுகிறதே தவிர எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கை மட்டுமே நம்ம கை கொடுக்கிறது, நம்பிக்கை மட்டுமே நம்மளுடன் பயணிக்கிறது. இன்று நடிகர் அபிநய் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்திருக்கும், அவருடைய மரணத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அவருடைய ஆத்மா சொன்ன விஷயங்கள் என்ன, இது நம்பிக்கைக்குரிய விஷயமா, இது நம்ப முடியாத விஷயமா அப்படிங்கிறதையும் தாண்டி நம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளுடைய மனதுக்குள்ளே இருக்கு, நம்மளுடைய எண்ண அலைகளுக்குள்ளே இருக்கு. அதனால நம்ம எண்ண அலைகளை நாம மாற்ற முடியாது. நாம எண்ண அலைகளுக்குள் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நம்ம பயணிப்போம். அதனால நம்பிக்கை இருப்பவர்கள் இந்த நிகழ்வை முழுமையாக கேட்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது ஒரு ஜஸ்ட் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம், இல்லை கேலி குண்டலாக கூட இருக்கலாம். அது வந்து உங்களுடைய மனநிலையை பொறுத்த விஷயம். நிறைய விஷயங்கள் மர்மமான முறைகளில் உடைக்கப்பட காத்துட்ருக்கு. நம்ம அபிநய் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்திருக்கும், அவர் ஆத்மா என்ன விஷயம் சொல்லியிருக்கு அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் அவர்கிட்ட என்னென்ன கொஸ்டின் கேட்க ஆசைப்படுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்களை கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்போம். வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். Hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். வெயிட். வணக்கம் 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 வணக்கம். Thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you, thank you. எல்லாருக்கும் பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று மனிதர்களுக்கு இருக்கும். அது இயற்கை. அந்த இயற்கையை நம்மளால் மாற்ற முடியாது. அந்த இயற்கையால் நம்மளால் வெல்ல முடியாது. நாம சேனலில் சில விஷயங்கள் சொன்னோம். நம்ம விஜய் அவர்களுக்காகட்டும், நடிகர் அஜித் அவர்களுக்காகட்டும், நடிகர் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்காகட்டும், நம்ம எல்லாருக்கும் சொன்ன விஷயங்கள் நம்ம சேனலில் நடந்திருக்கு. நம்ம நிரூபிச்சிருக்கோம். நம்ம வந்து சாதாரணமாக இந்த இடத்துல உட்காந்து நம்ம பேசல. இப்போ விஜய் அவர்களுக்கு நடந்த விஷயமாகட்டும், நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே நம்ம சொல்லியிருக்கோம், கணிச்சிருக்கோம், தெள்ள தெளிவாகவும் பேசியிருக்கோம். நாம் சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய பேர் இதை பார்த்துட்டு அவருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வெளியில் சொல்ல ஆரம்பித்தாங்க. பட் வந்து நம்ம அளவுக்கு யாரும் தெளிவாகவும் சொல்லலை, எந்த ஒரு விஷயங்களையும் வெளியே எடுத்துகிட்டு வரல. நாம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. நாம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இந்த உலகிற்கு எடுத்து காட்டியிருக்கோம். பொய் அப்படின்னு சொல்கிறவங்க முன்னாடி நம்ம நிரூபித்து காட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துடன் நாம் இந்த நிகழ்வுக்குள்ளே போகலாம். நிறைய விஷயங்கள் பேசலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா? நான் மலேசியாவில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். kathir vlogsனு போடுங்க இன்ஸ்டாகிராம் ஐடி. அபிநய் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்திருக்கும்? அந்த ஆத்மாவிற்கு ஏன் உதவ யாரும் வரல? அந்த ஆத்மாவுக்கு உதவியவர்களுக்கு ஏன் கஷ்டங்கள்? இப்படின்னு நிறைய கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்குது. அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ நம்ம பதிவிடணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டின், அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அபிநய் அவர்களுடைய ஆத்மா 2 பேரை பழி வாங்கும். 2 பேருடைய மீது கடும் கோபத்தில் அந்த ஆத்மா இருக்குது. கண்டிப்பாக உதவி செய்தவர்களுக்கு அந்த ஆத்மா உதவி செய்யும். அவர் மனதை புண்படுத்தி அவருக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்க வேண்டியதை தட்டி பறித்த 2 பேரை கண்டிப்பாக அந்த ஆத்மா விடாது, விடவும் மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதி இருக்கு. அந்த ஆத்மா தன்னுடைய இறப்பிற்கு முன்னால் நான் பார்க்கணும்னு நினைச்ச ஒரு நபர் தன்னை வந்து பார்க்கல அப்படிங்கிற கோபமும் இருக்கு. Wow talent game bro, GTA 6 delay ஆயிடுச்சு ப்ரோ. என்ன சொல்கிறீங்க புரியலையே. நன்றி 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 நன்றி. Thank you so much. Thank you thank you thank you thank you. நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சாத்தியப்படுத்தியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். ஆத்ம உலகத்தில் என்ன நடக்குது, எப்படி நடக்குது, நம்ம விஜய் அவர்களுக்கு நடக்கக்கூடியதை முன்கூட்டி எப்படி ஆத்மா கணித்து நம்ம இடம் சொன்னாங்க, அதையும் தாண்டி அஜித் அவர்களுக்கு நடக்க போகிற அந்த ஆப்ரேஷனை எப்படி முன்கூட்டியே சொன்னாங்க, ரஜினி அவர்கள் அட்மிட் ஆக போகிறதை எப்படியே கணிச்சு முன்கூட்டியே சொன்னாங்க. ஆத்மா இல்லை, ஆத்மா போய், இது வந்து வெறும் பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சி அப்படின்னு பல பேர் கேலி கிண்டல் பல வார்த்தைகளை நம்ம மீது வாரி தூற்றினாலும் நிறைய விஷயங்களை நம்ம முன்கூட்டியே சொல்லியும் அதை அலட்சியப்படுத்தியதால் நிறைய பேர் பக்க விளைவுகளையும் பின் விளைவுகளையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் வந்து நல்லது நடக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கணும். அதற்கு நம்மளால் முடிந்த ஒரு சில விஷயங்களை நம்மளால் பண்ணுவோம். சாத்தியமானால் கண்டிப்பாக இறைவன் துணை இருப்பார். நீங்கள் அபிநய் அவர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற என்ன விஷயம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய ஆத்மாக்கிட்ட என்ன பேச ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு அவருடைய இறப்பில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, என்ன கேட்கணும், அவருடைய ஆத்மா என்ன நிலையில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த கேள்விகளையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் என்று பேசுவோம். அதற்கு முன்னாடி அவருடைய இறப்பிற்கு நம்ம எல்லாரும் ஒரு பெரிய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சேனலுடைய ரசிகர்கள் சார்பாகவும் கண்டிப்பாக அவருடைய ரசிகர்கள் சார்பாகவும் அவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் சார்பாகவும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுப்போம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும், நல்ல விஷயங்கள் அவர் வாழ்விலும் மலரட்டும் சொல்லி நம்ம இந்த ஆழ்ந்த இரங்கலோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
Sabarirajan creativity please bro, please share contact number sign, I want to discuss. எதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய நம்பரை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து பேசும்பொழுது பார்த்தா ஏதோ பற்றி பேசிகிட்டே போகிறாங்களோ ஒழிஞ்சு அவங்க பேச வந்ததை யாரும் பேசுறதில்ல. அதனால தான் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எதை பற்றி அப்படிங்கிறத தெளிவாக சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் அவருடைய இறப்பு ஒரு பெரிய அதிர்ச்சியாக ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் வந்து Sudha KB hi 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 hi. அவருடைய இறப்பு வந்து நிச்சயம் வந்து அவருடைய மனநிலையை பாதித்து நடந்திருக்கக்கூடிய இறப்பு. அந்த ஆத்மா நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு இறப்பு. இரண்டு பேர் மீது கோபம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா நிச்சயம் வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தும், பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்தலை அப்படின்னா நிச்சயம் வந்து பெரிய பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். Hi brother, welcome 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 welcome. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. என்னோட அண்ணா கிட்ட பேச முடியுமாண்ணா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் வந்து கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கேன். எல்லாருக்கும் கரெக்டாக டைமில் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணலன்னா கஷ்டம். அதனால் வந்து பக்காவாக அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக வாங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். அபிநய் ஆத்மா கிட்ட எப்போ பேசுவீங்க? நாளைக்கு வீடியோ வரும். Okay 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 okay. Kathir vlogsன்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வரும். அங்கே டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நம்பர் தரேன். கண்டிப்பாக நீங்கள் பேசுவோம். Thank you so much.
அபிநய் அவர்களுடைய ஆத்மா கண்டிப்பாக இளைப்பாறாது, இளைப்பாறவும் முடியாது. பல பிரச்சனைகளும் பல போராட்டங்களையும் பல வழிகளையும் சந்திச்சு தான் அந்த ஆத்மா பயணிச்சுட்டு இருக்கு. நம்ம அவருடைய ஆத்மாவை பற்றி பேசுவதற்கு முன்பால, ஏன்னா நிறைய பேர் புதுசாக வந்து லைவ் பார்த்துட்டு இவன் என்ன லூஸ் மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட்கள் வரும். அதற்காக நான் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். நான் நிரூபிச்சிருக்கேன், இது நடக்கும் அப்படிங்கிறத ஆத்மாக்கள் மூலியமாக நிரூபிச்சிருக்கேன், சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து சாதாரணம் கிடையாது. இந்த ஒரு விஷயம் வந்து எளிதும் கிடையாது. அதனால் இது வந்து விளையாட்டாக இருக்கவங்களுக்கும் காமெடியாக தெரிகிறவங்களுக்கும் காமெடியாகவும் விளையாட்டாகவுமே பார்த்துட்டு போகலாம். நான் எந்த கவலையும் பட மாட்டேன். பட் வந்து இது வந்து நிறையா பேருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போராட்டம், அது நல்லதே நடக்கும். உங்கள் ப்ரோக்ராம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. Thank you so much. உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்குன்னா சித்ரா வீடியோவிலிருந்து பார்க்கிறேன், எனக்கு ரொம்ப நம்பிக்கை. நன்றி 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 நன்றி. ஆனால் ஆத்மா ரெண்டு நிலையில் என்ன இருக்கும், எப்படி உணர்வார்கள்? ஆத்ம நிலை அப்படிங்கிறது வந்து அவங்களோட இறப்புக்கு பின்பு அவங்க செல்லக்கூடிய நிலை, அவங்களுக்கு எந்த நிலைகள் கொடுக்கப்படுது, அவங்க எந்த நிலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான், அவங்களுடைய இறப்பை பொறுத்து தான் அந்த நிலைகள் அமைக்கப்படும். அவருடைய இறப்பு எந்த மாதிரி இறப்பு, நல்லா வாழ்ந்துட்டு போகிறாங்களா, இல்லை துர்மரணமா, இல்லை வந்து கேள்விக்குரிய மரணமா, இல்லை பழிவாங்கக்கூடிய ஆத்மாவா அப்படிங்கிறத பார்த்து தான் நிலைகளுக்கு போகப்படுது. ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு வழிபாடுகளும் ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும். ஹாய் வர்மா, அபிநயா யார்? ஆக்டர் அபிநயா துள்ளுவது ஓர் இளமை படத்தில் தனுஷ் ஐயா அவர்களோட நடிச்சிருக்காங்க. Hi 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 Varma hi. Sakthivel hi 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 hi. Welcome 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 welcome. அனைவருக்கும் அன்பு வணக்கம். Meena Sakthivel hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். அவருடைய ஆத்மா இளைப்பாறட்டும். அவருடைய ஆத்மா இரண்டு பேரை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இரண்டு பலிகள் வாங்கும் அப்படின்னு அந்த ஆத்மாவால் சொல்லப்படுது. அண்ணா என்னோட தாத்தா பாட்டிக்கிட்ட பேசணும்னா நம்பர் ப்ளீஸ். ஓகே. எந்த ஒரு விஷயமாகட்டும் அவருக்கு உறுதுணையாக இருந்து உதவிய நடிகர் பாலா அவர்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கணும். மனிதர்கள் நற்குணங்கள் கொண்டதே வந்து இந்த பூமியில் அரிதாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் சுயநலம் மிகுந்த வாழும் இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனம் யாருக்கும் வராது. அப்படி ஒரு பெரிய மனதுடன் போராடி கொண்டு பல பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் பாலாவுக்கு நிச்சயம் நம்ம வந்து இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்லிப்போம்.
Thank you so much. Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. அவருடைய ஆத்மா இளைப்பாறட்டும், சாந்தி பெறட்டும், நிம்மதி பெறட்டும். கண்டிப்பாக அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ வரும். அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கேள்விகளை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை, ரெண்டாம் நிலையில் என்ன இருக்கும்? கஷ்டம் இருக்குமா? வெளிச்சம் இருக்குமா? கழுகு வருமா? அகால மரணம் தான். அகால மரணம்னா அவங்க ரெண்டாவது நிலையில தான் இருப்பாங்கன்னெலாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து கழுகு அப்படிங்கிற விஷயம் ரெண்டாவது நிலையில் வரும், முதல் நிலையிலையும் வரும். வெளிச்சம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது. சித்தர்கள் ஆத்மா கிட்ட பேசுங்க ப்ரோ. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வர்மா அவர் எப்போ டெத் ஆனார்? அவர் நேற்று. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கப்படுறதால நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்காமலே போயிடுறோம். kathir vlogsன்னு போடுங்க வரும். அபிநய் குடும்பத்தார் அவருக்கு செய்வினை செய்து வேண்டுமென்றே அழித்திருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டு பேர்த்து மேலே அந்த ஆத்மா கோபமாக இருக்குது, கடும் கோபமாக இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு பேரை பழி வாங்கும். பழி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அந்த ஆத்மாக்கள் இருக்குது. அது யார் என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பட் வந்து யார் பேரையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இடத்துலையும் நம்ம இல்லை. அதனால் வந்து கண்டிப்பாக இரண்டு பேருக்கு அவருக்கு துரோகம் செய்த அது யாராக இருந்தாலும் அவங்க ஃபேமிலின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதை பற்றி நமக்கு தெரியாது. குடும்பம் ஒரு அன்பான குடும்பமாகவும் இருந்திருக்கலாம், இல்லை சண்டை சச்சரவுலையும் இருந்திருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியும் நடந்திருக்கலாம். ஆனால் அது எது எதுன்னு தெரியாமல் அந்த விஷயத்தை வந்து நம்ம இப்போ சொல்ல முடியாது. பட் வந்து அந்த இரண்டு நபர்கள் மீது அந்த ஆத்மா கோபமாக இருப்பது மட்டும் உண்மை. சிறு வயதில் ஹார்ட் அட்டாக் இருந்து ஆத்ம நிலை எப்படி இருக்கும்? உக்கிரமாகவும் கோபமாகவும் இருக்கும். கண்டிப்பாக துர்மரண ஆத்மாவுடைய அந்த வலியும் வேதனையும் கோபமும் குறையவே குறையாது. பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற விஷயம், அபிநய்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை தான் முன் வச்சிருக்கேன். இது வரைக்கும் யாரும் எந்த கொஸ்டினுமே கேட்கல அவர்கிட்ட வந்துட்டு. வீடியோ அடிக்கடி போடுங்க ப்ரோ. கண்டிப்பாக போட்டுருவோம், கண்டிப்பாக போட்டுருவோம். உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து டெய்லியும் தொடர்ந்து வீடியோ போடலாம். ஏன்னா செலிப்ரிட்டி வீடியோஸ் மட்டும்தான் பார்க்குறீங்க, மக்கள் வீடியோஸ் போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. செலிப்ரிட்டியே நம்ம கன்யூஸாக போட முடியாது. ஹார்ட் அட்டாக் ஆகும் மரணமா? கண்டிப்பாக. வணக்கம் தலைவா, ஈரோடு பாலம். வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you so much. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
Robo Shankar ghost box video bro. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ரோபோ சங்கர் அண்ணா வீடியோஸ் போடக்கூடாதுன்னு நான் இல்லை, அதுக்கு உண்டான ஆன்சரும் நான் சொல்லிட்டேன். பட் வந்து ரோபோ சங்கர் அண்ணா வீட்டில் நான் பழகியிருக்கேன், பேசியிருக்கேன், எல்லாமே நடந்திருக்கு. அங்கே என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சவங்க அதை போடும் பொழுது தெரிஞ்சுக்கிட்டு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு சூழ்நிலை வரும். அதனால் வந்து ரோபோ சங்கர் அண்ணா வீடியோஸ் வரும், கண்டிப்பாக வரும். அது வந்து பிரியங்கா அக்காவை மீட் பண்ணதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசினதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வரும். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அபிநய் அவர் அம்மாவை பார்த்தாரா? இப்போ அவர் கோபம் இருக்காரா இல்லையா? சாந்தமாக இருக்காரா? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த கொஸ்டின் சூப்பர். ஃபஸ்ட்டு அவர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ரொம்ப நேரமாக நான் கேட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கோபமாக தான் இருக்கார் 2 பேர்த்து மேலே. அண்ணா ரோபோ சங்கர் அண்ணா, ரோபோ சங்கர் ரொம்ப பாவம் தான் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக. தம்பி, நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாம் ரொம்ப ஆச்சரியம், அறிவியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் உண்மை முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயம். கண்டிப்பாக கண்டிப்பாக. சோ ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மாங்க பேசுங்கள். அவர்கள் தான் நீங்கள் கடைசியாக பேசினப்போ ஒரு என்னமோ சொல்ல வந்தாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா அண்ணா? நடிகர் அபிநயா அவர்களுக்கு உறவினர்கள் யாரும் இல்லைங்கன்னா அவரை பார்க்க ஏன் யாரும் வரவில்லை? கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த ஆத்ம நிலை, அந்த ஒரு கவலையும் ஏக்கமும் இருந்துட்டு தான் இருக்கும் கடைசி வரைக்கும். மனிதர்கள் என்னதான் இருந்தாலும் அன்பு பாசத்திற்கு மட்டுமே இயங்கக்கூடிய உள்ளங்கள் தான் கடைசி காலத்தில். நம்ம இருக்கும்பொழுது பணம், புகழ், அந்தஸ்தை தேடி ஓடிட்டு இருப்போம். ஆனால் நம்ம உயிர் போக போகுது அப்படின்னு தெரியும் போது அன்புக்கான ஏக்கங்கள் வரும். அந்த ஏக்கங்களை பூர்த்தி செய்யாத ஆத்மாக்கள் நிச்சயம் வந்து பழி வாங்கக்கூடிய ஆத்மாக்களாகவும் ஆக்ரோஷமுடைய ஆத்மாக்களாகவும் தான் இருக்கும். Hi Anna, how are you? Fine, thank you thank you. நான் குட். ஹாய் அண்ணா, நான் உங்கள் வீடியோவுக்கு ஃபேன், ப்ளீஸ் ஆன்மாவுடன் பேசி வீடியோ போடுங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா அவரை பற்றி ஒரு வீடியோ போடுங்கண்ணா. கண்டிப்பாக போடுறோம். User user okay, thank you thank you. N command படிக்கல ப்ளீஸ். ஓகே ஓகே, மறுபடியும் போடுங்க, அது என்னன்னு தெரியல, பார்க்குறேன். Thank you thank you thank you so much Anna. Robo Shankar அண்ணாவை பற்றி வீடியோ போடுங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டுருவோம், கண்டிப்பாக போட்டுருவோம்.
ரோபோ சங்கர் அண்ணா பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அவங்க வீட்டுக்கு போய் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் அவர் இருக்கும்போதே. பட் வந்து நிறைய விஷயங்கள் அது வந்து லென்த்தாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட்டிங். அண்ணா வணக்கம், என் மாமா திருக்குமரன் அவர்கள் ஆத்மாவிடம் பேசுங்க அண்ணா. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா காலை வணக்கம் அண்ணா, என் மகனிடம் பேசுங்கள். Okay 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 okay. ஆத்ம உலகம் பூமியில் எங்கே இருக்கும்? பூமிக்கு மேலேயா கீழேயா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக கீழே தான். ஆன்ம உலகம் பற்றி நிறைய தகவல்கள் போடுங்க அண்ணா. கண்டிப்பாக போட்டுருவோம் அண்ணா. 4 மந்த் ஆச்சு, ப்ளீஸ் பொண்ணு சூப்பர் பேசுங்கண்ணா please Anna please. Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much. Live பார்த்துட்டு எல்லாரும் லைக் போட்டு பாருங்கள். அவர்கிட்ட நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுற கேள்விகள் என்னென்னு கேட்டால் யாருமே கேட்கல, ஒரே ஒருத்தவங்க தான் கொஸ்டின் கேட்டாங்க. Okay, thank you so much. எனக்கு தெரிந்த கேள்விகளை அவர்கிட்ட கேட்டு கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். ஆத்ம உலகம் பற்றி நிறைய கேளுங்கள் சித்ராத்மா கிட்ட. கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்டுருவோம், கண்டிப்பாக கேட்டுருவோம். மாவீரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை பற்றி நான் எழுதிய பாடலை உங்கள் பிறந்த நாளன்று நமது kathir vlogs சேனலில் வெளியீடு செய்ய வேண்டும் என்பது என் ஆசைங்க அண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹாய் அண்ணா, hi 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 hi. Thank you so much, thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you so much, thank you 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 all, thank you so much. Good morning Anna, good morning good morning good morning. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. பாடலை கேட்டிங்களா அண்ணா? எப்படி இருந்தது பாடல்? நல்லா இருந்தது, சூப்பர். உட்கார ஆத்மா கிட்ட பேசும்போது உங்களுக்கு பாதிப்பு வருமா? உட்கார ஆத்மா கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக அது சில விஷயங்கள் இருக்கும், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
Thank you. எல்லா மனிதர்களுக்கும் நல்லது நடக்கட்டும். எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கட்டும். நம்ம வந்து எதிரிக்கும் நல்லது நினைப்போம், எதிரிக்கும் நல்ல விஷயங்கள் செய்வோம். நல்ல உள்ளங்களுக்கு என்றுமே பண்புகள் கொண்டவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். காலதாமதமானாலும் காத்திருந்து நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடப்பதற்காக உறுதுணை இருப்பார் இறைவன் அப்படின்னு நம்புகிறேன். பாதுகாப்பாக இருங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. காலை வணக்கம் அண்ணா. காலை வணக்கம். Hi Anna, I am Shobha from Andaman. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you so much. World famous இன்னும் பார்க்கவில்லைங்க அண்ணா. அதே வேர்ல்டு ஃபேமஸ் நல்லபடியாக வேர்ல்டு ஃபேமஸில் இருக்கும்போது நம்மளை எதுக்கு பார்க்குறாங்க? அசைவம் சாப்பிட்டா கர்மா உண்டா? அப்படி கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் ஒரு வீடியோஸ் போடுறேன். அண்ணா, என் மகனிடம் என்ன குறை நிறை இருக்குது என்று தெரிந்து கொள்ளலாம் அண்ணா, கேட்டு சொல்லுங்கள் அண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லது நினைத்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். நல்ல விஷயங்களை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்பொழுது தான் நமக்கு திருப்பி நல்லது கிடைக்கும். உங்கள் பிறந்தநாள் முன்னிட்டு ஒரு பாடல் எழுத உள்ளேனுங்க அண்ணா. Thank you, thank you so much. Thank you, thank you, thank you. உங்களுக்காக நன்றி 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 நன்றி. நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். ஓகே மக்களே, அனைவருக்கும் நன்றி. பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு நிகழ்வு அபிநயாவுடன் அடுத்து தொடரும். அபிநயாவுடன் தொடரக்கூடிய விஷயங்கள் தினமும் தொடரணும். நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம பதிவிடணும். மறுபடியும் நம்ம ஆக்டிவாக வரணும். நல்ல விஷயங்கள் நடக்கணும். இதில் இன்னையிலிருந்து அதுக்கு ஒரு அஸ்திவாரமாக இருக்கட்டும் இறைவனை வேண்டிப்போம். அண்ணா கதிரண்ணா, என்னுடைய ஆன்மா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது கதிரண்ணா. என்னுடைய ஆன்மா கண்டிப்பாக நிறைய பேர் பழி வாங்கும் கதிரண்ணா.
புரியலையே என்ன சொல்கிறீங்கன்னு. உயிரோடு இருக்கக்கூடிய உங்களுடைய ஆன்மா ஆக்ரோஷம் அப்படின்னா அது உடலுடன் சேர்ந்து தானே ஆக்ரோஷமாக இருக்கும். இறந்ததுக்கு அப்புறம் தானே இந்த டைலாக்லாம் வரணும். கண்டிப்பாக கண்டிப்பாக என்று சொல்கிறீங்க எப்போன்னா அது நடக்கும். நம்ம வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை. நம்ம எதிர்கொண்டு நம்ம வந்து முயற்சிகள் செய்தாலும் எதிரே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வழிவிடாமல் நீங்களோ நானோ கண்டிப்பாக அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ண முடியுமே தவிர அவங்க அனுமதி இல்லாமல் இது நடக்கும், சாத்தியம், சத்தியம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்க அனுமதி கொடுக்கணும், அவங்க அதுக்கு ஆசைப்படணும், அவங்க அதுக்கு ஒத்துழைத்து வரணும். மேட்டுப்பாளையம் கொள்ள கத்திரிக்காய் உங்களை கேட்டுச்சுங்கன்னா அது கிடக்குது. அந்த லூஸு கேட்டுக்கிட்டே கிடக்கட்டும். அப்புறம் நம்மளை லூஸ் ஆக்கிடும் அதுக்கிட்ட பேச ஆரம்பித்தோம்னா. கண் கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுற ஆள் அந்த ஆள். ஓகே மக்களே, thank you so much. Abhinay அவர்களுடைய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடைகளுடன் சந்திக்கிறேன். எல்லா விஷயங்களும் நல்லதே நடக்கட்டும், சாத்தியமான விஷயங்கள் நடக்கட்டும், இறைவன் துணை இருக்கட்டும். வெல்லக்கூடிய ஒரு இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கோம், வென்று வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம செல்லுவதற்கு முன்னாடி வென்றுட்டு செல்வோம். நம்ம பூமிக்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றி செல்வோம். குறை சொன்னாலும், நம்மளை யார் என்ன சொன்னாலும், நம்மளை யார் என்ன பேசினாலும் இறைவனுடைய பிராத்தம் இருக்கும், இறைவனுடைய சக்தி இருக்கும், இறைவன் துணை இருப்பார். இறைவன் நினைக்காமல் எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு நடக்காது. இறைவன் இயக்கக்கூடிய ஒரு விஷயம் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்வோம், என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். மற்றவர்களை முடிந்தவரை குறை சொல்லாமல், மற்றவர்கள் மீது நம் பகையை திணிக்காமல், மற்றவர்கள் மீது போராமைப்படாமல், மற்றவர்கள் மீது வஞ்சத்தை திணிக்காமல் நம்ம முடிந்த வரைக்கும் வாழ்வோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கட்டும். போராமைப்படுபவர்கள் பட்டு கொண்டு வாழட்டும், வைத்தறிச்சல் படுபவர்கள் பட்டு கொண்டே இருக்கட்டும். அது அவங்களுடைய குணங்கள் மாற்ற முடியாது. நாம் முடிந்தவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம், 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 வணக்கம். தெரியும், கண்டிப்பாக தெரியும். Thank you so much மக்களே. தகனம் செய்து விட்டார்களா? நடந்துருச்சு.
ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நிரூபிச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நிரூபிக்கணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நிறைய பேரை காப்பாற்றணும். ஓகே, கண்டிப்பாக ஆத்ம நிலை கேளுங்கள். Okay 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 okay. நான் அழைக்கணும்னா கூட அவங்க ஆசைப்படணும். இப்போ நான் உங்களை கூப்பிடணும்னா நீங்கள் உங்களோட இது இல்லாமல் நான் உங்களை கூப்பிட்டு நீங்கள் இன்னும் பண்ண முடியாது. நானே கத்திட்டு இருக்கிறேன், என்கிட்ட பேசு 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 பேசுன்னு நான் கத்திட்டு இருக்கணும். பட் உங்கள்கிட்ட இருந்து பதிலே வரல, நீங்கள் அதை விரும்பவே இல்லை அப்படின்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவன் ஆத்மா ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க, பேசணும் பேசக்கூடாது. அவங்களுக்கு பேசக்கூடிய எண்ண அலைகளை நம்ம கொடுக்கலாமா, நம்மக்கிட்ட பேசக்கூடிய எண்ண அலைகளை அவங்களுக்கு கொடுத்து நம்மக்கிட்ட பேச வைக்கலாம் அப்படின்னா அவங்களே வருவாங்க. பட் வந்து பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வரவே மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்தாலும் அது சாத்தியமே கிடையாது. அவங்க என்னைக்கு எண்ண அலைகளை நமக்கு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் நம்ம பேச முடியும். ஆத்மநிலை கேளுங்கள். ஓகே மக்களே, thank you so much. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு நன்றிகள், வணக்கம்.